ஏங்க ஒரு 5-6 வயசு பசங்க, 5-6 வயசு. என் பையன் புலித்தேவன் அகவன் வயசு தான் இருக்கும். எங்க அண்ணன் மகன் மாவீரன் வயசு தான் இருக்கும். ஒரு 7 வயசு 8 வயசு. பேருந்துக்குள்ள இருந்து கையை நீட்டி அண்ணே நம்ம அண்ணே அப்படின்னா நான் மிரண்டேன். ஏன் யாரா நீங்க? அவன் தான் நம்ம முத்துராமலிங்கத்தேவருடைய நேரடி வாரிசு, நேரடி வாரிசு. சாதியாக கிடந்த பிள்ளைகளை தமிழ் தேசியமாக சீமானவர்கள் இருப்பாட்டி விட்டார்கள் என்பதை இன்றைய பசும்பொன் நிகழ்வு காட்டியது. அங்க பல கோடி பறந்துச்சு. எங்க ஆளுகளுக்கு காசு இல்ல, கொடி வைக்கல. ஆனா எவன் கொடி பறந்தாலும் அங்க அண்ணன் சீமான் தான் ஹீரோ. எவன் கொடி பறக்கட்டும், ஆனா கோட்டை எங்களோடது. ஆனா மத்தவங்க ஓட்டுக்காக போனாங்க, மத்தவங்க வாக்குக்காக போனாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் தெய்வ திருமகனாரை உண்மையிலே புகழ் வணக்கம் செலுத்த போனாரு. அங்க அண்ணன் சீமான் வாழ்ந்து ஐயா வாழ்ன்னு சொல்றா, ஐயா வாழ்கன்னு சொல்றா. இப்படி ஒரு தலைவனை அந்த மக்கள் பார்த்தாங்க. பல பேர் காலையில 10 மணிக்கு உங்களுக்காக தானே காத்திருக்கோம், உங்களுக்காக தானே காத்திருக்கோம். அப்படி அப்ப மிரள மாட்டானே, மிரளுவானா? அதனால என்ன பண்றாங்க, காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கல, மக்களை திறந்து விட்டா மொத்தமா. 1 மணிக்கு போக வேண்டியது 4 மணிக்கு கிளம்புனா அறுப்பட்டும். அப்போதும் அந்த மக்கள் காத்து கொண்டிருந்து அண்ணன் சீமானை கொண்டாடினார்கள். அப்போ ஒரு தலைவர் உருவாக போய் தான் இன்னைக்கு தமிழ்நாடு நாள் என்று கொண்டாடுகிறோம். நவம்பர் 1 2019ஆம் ஆண்டு போட்ட அரசாணையை தடுத்ததற்கான காரணம் எடப்பாடி பழனிசாமி அல்ல. எடப்பாடி பழனிசாமி அரசாணை போடுவதற்கு சீமான் தான் காரணம் என்று ஸ்டாலினுக்கு தெரியும். அப்போ இந்த அரசாணையை ஏற்றுக்கொண்டால், நவம்பர் 1 கொண்டாட ஆரம்பித்தால், வரலாறு திரும்பி பார்க்கும் பொழுது சீமான் ஒரு தலைவர் வந்துதான் நவம்பர் 1 கொண்டாட ஆரம்பித்தார். அது அரசாணையாக மாறியது, அது அரசு விழாவாக மாறியது என்ற வரலாறு வந்துவிடக் கூடாது என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக திட்டமிட்டு திமுக அந்த வேலையை செய்தது. எத்தனை வருஷத்துக்கு செய்வ? இன்னும் 2 ஆண்டுகள் தான். 2026ஆம் ஆண்டு இங்கே பறக்கிற கொடி தமிழ்நாடு செங்கோட்டையில் பறக்கும்டா. அந்த காலத்தை நாம உருவாக்கணும். நாம கூடி கலைகிற கூட்டமாக மேகங்களாக இருக்கக்கூடாது. நாம் இனி ஒன்றுபட்டு நிக்கணும். அண்ணன் சீமான் சொல்லுவாங்கல்ல, எறும்பு கதை, எறும்பு போல நிக்கணும். அந்த தலை எறும்பு, மூத்த எறும்பு வழிநடத்தி செல்கிறது. 2024 1 கோடி வாக்கு, 2026 கோட்டையை பிடிப்பதால் நம் இலக்கு. தமிழ்நாடு நாள் வாழ்த்துக்கள் அனைவருக்கும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக.